ரஷ்யாவின் கம்சத்கா தீபகற்ப பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் எட்டு புள்ளி ஏழுவாக பதிவாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து Russia, Japan, அலாஸ்கா, ஹவாயை சுனாமி தாக்கியது. தொடர்ந்து China, Japan, America, Philippines, Hawaii, Chile, Ecuador, Peru, French Polynesia, Guam, Costa Rica உள்ளிட்ட பதினாறு நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
Russia அவசர சேவை மற்றும் பசிபிக் சுனாமி வார்னிங் சென்டர் மூலம் பிராந்திய கடலோர பகுதிகளுக்கு பூஜ்ஜியம் புள்ளி நான்கு முதல் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு மீட்டர் உயர ரீதியான சுனாமி பயங்கரவாத எச்சரிக்கைகள் அலர்ட்ஸ் வழங்கப்பட்டன. பின்னர் எச்சரிக்கைகள் ரத்து செய்யப்பட்டது. மக்கள் தண்ணீர் அருகே போக வேண்டாம், மேலும் பயங்கரவாத அலை ஏறக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹவாய் தீவில் சுனாமி தாக்கியதால் துறைமுகம் மூடப்பட்டது. சுனாமி தாக்கியதை அடுத்து ஹவாய் தீவில் விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ஹவாய் தீவை தொடர்ந்து அலாஸ்கா தீவிலும் சுனாமி தாக்கியுள்ளது. ரஷ்யாவில் நிலநடுக்கம், சுனாமியால் மின் நிலையங்கள் சேதமடைந்துள்ளது. சுனாமி எச்சரிக்கையை அடுத்து Japan இல் பத்தொன்பது லட்சம் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர்.
இந்த விஷயம் அங்கே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, கல்வி அகற்றப்படும், கொலைகள் அதிகரிக்கும், நிலநடுக்கங்கள் அதிகரிக்கும். இதெல்லாம் உலக அழிவு நாளின் அடையாளமாகும் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.